வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மாத ராசி பலன் என்ற வரிசையிலே உங்களுக்கு பலன் சொல்ல இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ ராசி பலனை பார்ப்போம். கிரக அமைப்பு: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியிலே சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான். இது கிரக அமைப்புங்க. கிரக மாறுதல் என்ற வரிசையிலே 27ஆம் தேதி மிதுனத்திலிருந்து புதன் பெறாருங்க. 31ஆம் தேதி மிதுனத்திலிருந்து சுக்கிரன் பெறாருங்க. 12 ஆனி மாதம் சுக்கிரன் புதனுக்கு வந்துடுறாரு, சுக்கிரன் பெறாருங்க. சரிங்களா? இது கிரக மாறுதல். இந்த மாத விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் 3/6/2024 திங்கட்கிழமை வாஸ்து விழிப்புங்க. அன்னைக்கு எப்பன்னா காலை 9:05 10:35 வரையும் வாஸ்து விழிப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் புதியதாக மனை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், மனை முகூர்த்தம் செய்யலாம், நிலை தூக்கி வைக்கலாம், கிரக பிரவேசம் பால் காய்ச்சலாம். இது எல்லாமே இந்த வாஸ்து விழிப்பில் செஞ்சால் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும் என்பது வாஸ்து சம்பந்தப்பட்ட குறிப்பில் உள்ளதுங்க. சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு உள்ளவங்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. 5/6/2024 புதன்கிழமை கார்த்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். 6/6/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை.
தாய் தந்தைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறவங்க செய்யலாம். 22/6/2024 சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு கிரிவலம் செல்கிறதுக்கு உகந்த நாளுங்க. கிரிவலம் செல்கிறவங்க செல்லலாம். இது இந்த மாதத்தின் சிறந்த முக்கிய விசேஷ நாட்கள். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ ராசி பலனை, இந்த மாதத்துக்குரிய ராசி பலனை வழங்க இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கன்னி ராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு ஏற்றம் தருமா அல்லது அதில் ஏதேனும் மாற்றம் இருக்குமா என்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுடைய ராசிக்கு 2, 9க்குரிய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கார். அதனால் உங்களுக்கு திருமண யோகம் ஒரு பக்கம், அது மாதிரி காதலன் காதலிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இப்போ இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைகள் நிறையா இருக்குது. இவங்க தான் என்னுடைய காதலன், இவங்க தான் என்னுடைய காதலி மற்றவங்கள்ட்ட அறிமுகப்படுத்துறதுக்கும் வீட்டில் தெரிவிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அது இந்த கன்னிராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இது நடந்தே தீரும். அதனால் மீண்டும் சொல்லிக்கிறேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம், அதை வெளிப்படுத்துறதுக்கான தன்மை இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் இருக்குது. அது மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் பல பிரச்சனைகள் கொஞ்ச காலமாகவே சந்தித்து வந்தீங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக படிப்படியாக உங்களை ரிலீஸ் பண்ணிகிட்டே வருது. ஆக வளர்ச்சிக்கு நீங்கள் ஒத்திட்டு போயிட்டுருக்கீங்க. அதனால் கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல விதமாக 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறதுனால அவர் கொடுத்தாலும் ஒரே முட்டாக தான் கொடுப்பார், அது மாதிரி கெடுத்தாலும் அப்படியே தான் செய்வார். ராகுவோட தன்மை குணாச்சாரம் அப்படி. சரிங்களா? அதனால் வேண்டி இந்த காதல் வசப்படுறது மட்டும் அது குழந்தைகள் அது மாதிரி செய்கிறாங்கன்ட்டு நீங்கள் அதை கொஞ்சம் கவனிப்பாக பார்த்துக்க வேண்டியது பெற்றோர்கள் கடமை தான். இல்லைன்னா அவங்க ப்ரொபோஸ் பண்ணி அவங்க வெளியில் விட்டுருவாங்க செய்தியை. அதை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையான சூழல் வேண்டும். அது மாதிரி திருமணங்கள் நிச்சயிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இதுவரை வாகனங்கள் இல்லாத கன்னிராசி அன்பர்கள் புதிய வாகனங்கள் வாங்கலாம். 2 சக்கரம் வச்சுருக்கவங்க 4 சக்கரம் வாங்கலாம், 4 சக்கரம் வச்சுருக்கவங்க இன்னும் பெருசாக வாங்கலாம். ஆமாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு தகுதி, உங்களுடைய தகுதியும் வளர்ந்துட்டு இருக்கு. ஏங்க நானே படாத பாடுபட்டு இருக்கேன், நீங்கள் வேறு எப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, உங்களுக்கு யோகம் வந்துடுச்சுன்னா அப்புறம் அப்படி தானே இருக்கும். அது இந்த ஜூன் மாதத்தில் இப்படி ஒரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அது ஒரு பெரிய விஷயம். குழந்தைகளால் சந்தோஷம் ஒரு பக்கம், அதாவது வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகள் நல்ல சம்பாத்தியத்தோட வீடு நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். இப்போ சென்னையிலேயே உங்கள் குழந்தை பெண்ணு யாராவது இருக்காங்கன்னா கூட அவங்க வந்து, அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவங்க ரெடியாக இருப்பாங்க. அதை பேசி முடிச்சுடுறது அது உங்களுடைய ஐடியா, நான் சொல்லக்கூடாது அதை, அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். அது மாதிரிலாம் இருக்கலாம் என்பது தான் அது. சரிங்களா? அலுவலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு. அது இப்போ மரியாதை கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு அவர் வந்துட்டார் என்று சொல்லி வாயை முடிப்பாங்க, மற்றவர்கள் எல்லாமே வாயை முடிப்பாங்க. அவங்க ஒரு சமாச்சாரம் பேசிகிட்டு இருந்தால் கூட நீங்கள் போனோடனே முடிப்பாங்க. அது மாதிரி இருந்தவங்க அந்த விஷயம் பேசும்போது அதுலேயும் உங்களை பங்கெடுத்துக்கிறதுக்கு அழைப்பாங்க. சார் வந்திருக்காங்க இன்னும் ஒரு மரியாதை கிடைக்கும். சரியா? அதனால் பழைய நிலைமைகள் மாறி ஏற்றமிகு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வருவாய்க்கு பிரச்சனை இல்லை. வெளிநாட்டிலிருந்து பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வேலை மாறுதல் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் ஆசை அந்த பொருள், விலை உயர்ந்த பொருள் வாங்குவதற்கும் யோகம் இருக்குது. சிலர் தங்கம் வாங்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போதைக்கு தங்கம் வாங்குறதே பெரிய விஷயம். அது நிறைய வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு ஏற்பட்டிருக்குங்க. அப்படின்னா பார்த்துங்க. அப்படி இருந்தும் தாயின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, மருத்துவ செலவு வைக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாகவே அமையும் என்பதில் மாற்றமில்லை. எதாக இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து முன்கூட்டி, அதாவது அணை வருவது, வெள்ளம் வருவதற்கு முன்னே அணை போடணும். சரியா? அது மாதிரி நீங்கள் பார்த்துங்க. அது மாதிரி குழந்தைகளுக்கு திருமண ஏற்பாடு செய்கிறவங்க ஒரு நிமிஷம் அப்பாவுக்கு கோபம் அதிகமாக இருந்ததுனாக்கா அம்மாக்காரங்கள்ட்ட சொல்லி, இது மாதிரிம்மா, இது மாதிரி பிள்ளை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் ஆசை இருக்கா, ஐடியா இருந்தால் சொல்லுமா, அதன்படி செஞ்சுப்போம் ஒன்று சொல்லி சுமூகமாக முடிக்கிறதுக்கான வழியை பார்த்துக்குங்க. சரிங்களா?
அல்லது தாய் கோபக்காரவங்கன்னா அப்படியே அப்பாட்ட சொல்லி அப்பாக்காரவங்க அப்படியே பேசி முடிச்சு அது மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா சில பல இன்னல்கள்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகலாம். மன சந்தோஷமும் ஆகிடும். ஒரு பக்கம் வலி இருக்கும், இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இதை மட்டும் நினைவில் கொள்வது நல்லது என்பது உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துடைய கருத்து. சரிங்களா? இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் கேள்வியும் கேட்டு வைங்க. அதுக்கு தக்க பதில் அளிக்கப்படும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.